வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டாயிரம் முக்கால் சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து நடுவேலம்பாளையம், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி பெயிண்ட் அடித்து வச்சுருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டு கிழக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வீடுகள் ஆயிருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க, தண்ணீர் வசதி இருக்குதுங்க, பஞ்சாயத்து அப்ரோடுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. Subscribe பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.